அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட எக்ஸாம் பற்றி பார்க்கலாம். எனக்கு இந்த முப்பது நாள் நம்ம என்ன பண்ண முடியுன்ற மாதிரி கொஞ்சம் பார்க்கலாம். முக்கியமாக எதை பண்ணக்கூடாதுன்ற மாதிரி பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஓகேவா டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொண்டு நீங்களே கொஞ்சம் உங்களுடைய மைண்டை கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு முக்கியமான நான் சொல்லிடுறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானும் ஜாபில் தான் இருக்கேன். ஓகே, நான் விஓவாக இருக்கேன். ஓகேங்க. நிறைய பேர் வந்து கொஷின் ரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் ஜாபில் இருக்கீங்களான்ட்டு வீடியோ போடும்போதெல்லாம். உங்களுக்கு அது எந்த சேனல் பார்த்தாலுமே உங்களுக்கு அந்த சேனல் ஓகேவா இருக்கா, அந்த சேனல் சொல்லித்தரது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? அதாவது ஜாப்ல வந்து போகாதவங்களே செம்ம டேலண்ட்டாக எவ்வளோ பேர் இருக்காங்க. ஓகேவா? பட் அதை நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. அந்த சேனல் எவ்வளோ இதாக இருக்குது, அவங்க நடத்துறது எப்படி மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ நாங்கள் விஓ தான் இருக்கோம். இப்போ நான் பாஸ் பண்ண இதுவும் இந்த இருக்கிறதுக்கும் காம்படிஷன் ஓகே. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க நான் இப்படி பாஸ் பண்ணேன் எப்படி பாஸ் பண்ணேன்னு, அது உங்களுக்கு ஆப்டே ஆகவே ஆகாது. ஓகேவா? ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் கொஸ்டின் பேப்பருடைய தரமும் உங்களுடைய போட்டி சக போட்டியாளர்கள் வந்துடைய எண்ணிக்கையாக இருக்கட்டும், அவங்களுடைய காம்படிஷன்லாம் வந்து வேற லெவலாக போயிட்டு இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் இதை பண்ணோம் இதை பண்ணோம் நீங்கள் இதை பண்ணணும்லாம் வந்து அது சத்தியமாக ஆப்ட் அதிகமாக ஆப்ட் ஆகாது. ஓகேவா? அதனால் இந்த இப்போ என்ன சூழ்நிலையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். பயங்கரமான ஒரு காம்படிஷன் நீங்கள் அந்த ஒரு பயம் பதட்டம் இல்லாமல் கண்டிப்பாக நம்ம ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த குரூப் ஃபோருக்கு தான் அதிகமான டைம் கொடுத்தாங்க. ஓகேவா? அதிகமான நாட்கள் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்த்தலாம். ஓகேவா? தமிழை பொறுத்த வரைக்கும் ஓகேவா எல்லாருக்குமே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டிலேருந்து ஒரு நைன்டி த்ரீ வரைக்கும் நம்ம கிராஸ் பண்ணி தான் ஆகணும். தமிழில் இந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி மூணு நீங்கள் அடிச்சு தான் ஆகணும். கண்டிப்பாக தொண்ணூறு தாண்ட முடியும். ஓகேவா? இதில் வந்து எல்லாரும் சொல்கிறத நான் இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் அடிச்சுக்கிறத நான் ஒவ்வொன்றா நல்லா உள்ளன்னு சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதில் நிறையா நல்லா படிக்கிற பசங்க எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாத காரணமே அவன் எல்லாத்தையும் நல்லா படிச்சிருப்பான், எல்லா அகாடமிக் டெஸ்ட்டும் நல்லா எழுதிட்டு இருப்பான். பட் தமிழில் பார்க்க தான் ஈஸியாக இருக்கும். தொண்ணூறு கொஸ்டின் அடிச்சிட்டாலும் இந்த அடுத்து அடுத்து ஒரு மூணு தொண்ணூற்றி மூணுன்ற அந்த மூணு கொஸ்டின் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மூணு கொஸ்டின் அவன் கட் ஆஃப்ல வெளில நிற்கிற மாதிரி ஆகிடும். ஓகேவா? அப்போ இந்த மூணு கொஸ்டின்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அந்த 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 இலக்கண பகுதிகள் தான். ஓகேவா? அதை அசால்ட்டாக விட்டுருவாங்க எல்லாருமே. எல்லாருமே ஸ்கூல் புக்கில் அந்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கட்டும், செய்யுள் பகுதி, உரைநடை, பாக்ஸ், அது இது எல்லாத்தையும் பூந்து பயங்கரமாக படிச்சிருந்தாலும் அந்த ஒருமை பன்மை பிழை இல்லாமல் எழுதுறது, சந்தி பிழை இல்லாமல் எழுதுறது, புரியுதா உங்களுக்கு? அந்த இது மாதிரி நிறைய இடம் இருக்கும். ஓகே, வல்லினம் மிகும் மிகா இடங்கள் நிறைய இருக்குது. ஓகேவா? இப்படி அதை அழகாக வச்சுட்டாலே வேலை முடிஞ்சு போச்சு. அதில் தெளிவில்லைனாலே நீங்கள் என்னதான் தமிழ் பயங்கரமாக படிச்சிருந்தாலுமே கிட்டத்தட்ட நிறைய இடத்துல நீங்கள் அடி வாங்கிடுவீங்க. ஓகே, அந்த இலக்கண குறிப்பாக இருக்கட்டும். அதனால தமிழில் நீங்கள் அந்த பேப்பர் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? தமிழை பொறுத்த வரைக்கும் நான் அதுக்கு முன்னாடி முக்கியமான சொல்றது, இருக்கிற இந்த முப்பது நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதுசாக போயிட்டு எந்த ஒரு பேட்சும் ஜாயின் பண்ணவே பண்ணாதீங்க. ஓகேவா? நான் இது எழுதணும் அது எழுதணும் போகாதீங்க. ஏன்னா இந்த முப்பது நாளில் நீங்கள் கிட்டத்தட்ட நிறைய பேர் ரெண்டு வருஷம் படிச்சிருக்கலாம், ஒரு வருஷம் படிச்சிருக்கலாம், மூணு வருஷம் கூட இந்த குரூப் ஃபோருக்கு படிச்சுட்டு இருக்கலாம். நான் பொதுவாக எல்லாரையும் சொல்கிறேன். சரி, ஒன் இயர்னு வச்சுக்கலாம். இந்த ஒன் இயராக நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்களோ, ஓகேவா, அந்த ஒன் இயராக கஷ்டப்பட்டது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே கொண்டு வந்து காட்டணும். அப்போ அந்த உங்களுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாத்தையும் நீங்கள் அழகாக ஆர்டர் பண்ணி நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கே இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாள் கூட பத்தாது. ஏன்னா அவ்வளோ சப்ஜெக்ட் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம சொல்லப்போனால் தமிழ், மேக்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம், ஐஎன்சி பார்த்துடலாம், எக்கனாமிக்ஸ் பார்த்துடலாம் சொன்னாலுமே கிட்டத்தட்ட ஜிகேலையும் அவ்வளோ இருக்குது. அதனால நீங்கள் இருக்கிற இந்த முப்பது நாளை நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ அதை ஒழுங்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க, அதை ரிவிஷன் பண்ண பாருங்க. ஓகேவா? அது இருக்கட்டும். அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் இந்த நைன்ட்டிலேருந்து நைன்டி த்ரீ கிராஸ் பண்ணி தான் ஆகணுங்க. ஓகே, ஆனால் முடியும், ரொம்ப ஈஸியாக தான் எக்ஸாம் தமிழ் இருக்கும், உங்களால் ட்ரை பண்ண முடியும். ஓகேவா? இலக்கண பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க, விட்டுற போறீங்க. ஓகேவா? அதே மாதிரி சிம்பிளாக ஒரு கொட்டேஷன் கொடுத்துட்டு இந்த வரிகளை சொன்னது யாரு, இந்த வரிகளை கூறியவருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. கொஷினை ஃபுல்லாக படிக்க மாட்டோம். கொஷினை ஃபுல்லாக படிக்காதனாலேயே நான் ரெண்டு மூணு கொஷின் தப்பாகும் நிறைய பேருக்கு. நல்லா படிக்கிற பசங்க வேலையை விடுறதுக்கு காரணமே அதுதான். ஓகேவா? கொஷினை ஃபுல்லாக ஃபுல்லாக படிக்க ஃபஸ்ட்டு ரெடி ஆகிக்கோங்க. அதே மாதிரி கேட்கறது எதிர்ச்சொல் கேட்குறாங்களா இல்லை பொருள் கூறு கேட்குறாங்களா, பொருள் தருகளை அது நல்லா தெளிவாக பார்த்துக்கணும். ஓகேவா? இப்படி தமிழில் மட்டுமே நிறைய இடத்துல அடி வாங்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேவா? ஏன்னா ஜிகே எவ்வளோ டஃப்பான லெவல் கூட எடுத்து வைக்கலாம். ஓகேவா? ஆனால் வந்து அவங்கள எதுவும் இது பண்ணிக்க முடியாது. ஆனால் தமிழ் தான் அவங்கள வந்து கரெக்டாக ஒரு ஸ்டாண்டர்ட் நிறுத்தும். நல்ல ஒரு போட்டியாளராக அவங்களை நிலைநிறுத்துறதே தமிழ் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? தமிழில் மட்டுமே கிட்டத்தட்ட நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கும், அதை பாருங்க. இந்த இருக்கிற முப்பது நாளில் வந்து இந்த இது மட்டும் பண்ணிக்காதீங்க. இந்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு நான் இது இப்போ டிஸ்கஷன் பண்ண போகிறேன் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா கடைசி டைமில் வந்து அவன் சொல்கிறது உங்கள் மைண்டில் ஏறிக்கும். ஓகேவா? டிஸ்கஷன் மட்டும் இப்போதைக்கு வேணாம், ஞாபகம். ஏன்னா அது நிறைய பேர் அனுபவிச்சிருக்கலாம். அவன் ஒரு ஆன்சர் சொல்லுவான், அந்த கொஸ்டின் எக்ஸாமில் ரெஃப்ளெக்ட் ஆகும், அப்படியே நீங்கள் அதை தான் அதுதான் உங்கள் மைண்டுக்கு வரும். அதனால கொஞ்சம் தவிர்த்துடுங்க. ஓகேவா? எனக்கு டிஸ்கஷன் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாணவர்கள் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பொதுவாக இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே டிஸ்கஷன் மட்டும் பண்ண இருக்கிற முப்பது நாள் நீ தனியாக உட்காந்து நீ என்னென்னலாம் படிச்சிருக்கியோ அதை ரிவிஷன் பண்ணு, அதை எடுத்துட்டு நீ எக்ஸாமுக்கு போய் தான் ஆகணும். அதுவே உனக்கு கரெக்டாக இருக்கும், அதுக்கே டைம் இருக்காது. ஓகேவா? ஆனால் கிட்டத்தட்ட கண்டிப்பாக ஒரு நாலு மாடல் எக்ஸாம் அதை எழுதி ஆகணும். நீங்கள் இருக்கிற இந்த ஒன் மந்த் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு மாடல் எக்ஸாம் அல்லது நாலு மாடல் எக்ஸாம் எழுதிக்கோங்க. ஓகேவா? அது ஏன்னா இவ்வளோ நாள் நிறைய எழுதி முடிச்சிட்டிங்க, எவ்வளோ டெஸ்ட் பேட்ச் போயிருப்பீங்க, எல்லாம் முடிச்சிருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு நாலு அல்லது மூணு மாடல் எக்ஸாம் எழுதிக்கோங்க. அந்த மாடல் எக்ஸாம் மார்க்கும் எக்ஸாம் மார்க்கும் ஒரே மாதிரி இருக்க போகிறது கிடையாது. நல்லா ஃபிட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா இந்த மாடல் எக்ஸாமில் என்ன பண்ணிக்கலாம், நிறையா அந்த எரரை நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்க முடியும், டைம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க முடியும். ஓகேவா? நிறைய எக்ஸாம் எழுதிருக்கலாம், இருந்தாலும் எண்ட் ஆஃப் உன்னுடைய கேரியரோட எண்டு இது. ஓகேவா? ஃபுல்லாக ரெடியாக இருப்போம், அந்த எண்டில் வந்து நிற்கிறோம் நம்ம அப்படின்னு அந்த இந்த மாடல் எக்ஸாம் மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கண்டிப்பாக மார்க் குறையலாம். இப்போ மாடல் எக்ஸாம் இரநூறு கொஸ்டினுக்கு ஒரு நூற்றம்பத்தஞ்சு போட முடியுது, நூற்றறுபது போட முடியும்னா நல்ல விஷயம் தான், தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு அகாடமியோட எந்த அகாடமியாக இருந்தாலும் சரி ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ், ஒரு ஒன் சிக்ஸ்டி, ஒரு ஒன் செவன்ட்டி அடிச்சாலே பெரிய நல்ல விஷயம் தான். ஏன்னா அங்கே எக்ஸாமில் அதை விட கூடுதல் தான் உங்களால் நம்மளால் அடிக்க முடியும். என்ன நீ செக் பண்ணணும், கண்டிப்பாக நமக்கு டைம் இருக்கா, ஓகேவா, டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியுதா அப்படின்றத மட்டும் நல்லா பாருங்க. நிறையா பேருக்கு டைம் ப்ராப்ளம் அங்கே வரும். ஏன்னா குரூப் ஃபோர் கொஸ்டின் பேப்பர் நிறையா பெரட்டி பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே மேக்ஸ் எல்லாம் தூக்கி கடைசியில் வச்சிருப்பான். ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே, ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே மேக்ஸ் லைனாக வந்துட்டே இருக்கும். நம்ம ஆளுங்க இந்த பக்கம் நூற்றி ஒன்று தமிழ் வரைக்கும் வேகமாக அடிச்சிட்டு இருப்பீங்க. ஓகேவா? ஜிகே ஸ்டார்ட் பண்ணும்போது ஜிகேன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்றுலேருந்து உங்களுக்கு ஈஸியாக வரும்ட்டு அப்படியே பொறுமையாக அடிச்சிட்டு இருப்பீங்க. மேக்ஸ் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வரும். ஆனால் ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே தான் மீதி மேக்ஸ் எல்லாத்தையும் அங்கே சொல்லி வச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ அங்கே அப்படியே டவுன் ஆகி டைம் போயிட்டே தான் இருக்கும். ஓகேவா? அதனால் டைம் தான் நம்ம இதில் பார்த்துக்க போகிறோம். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
அப்போ டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின் இருக்கு பாருங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் நீங்கள் நேரம் நிறைய பார்த்து வச்சிருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன இப்போ இருக்கிறது ரிவிஷன் டைம். ஓகேவா? இப்போ கொஞ்சம் ப்ரீவியஸ் ரொம்ப திருப்பிட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போலாம் நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் படிச்சிருக்கோ ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணணும். இதுக்கு முன்னாடி இருக்கிற மாதங்கள், அதாவது அந்த ஏப்ரல் மாதத்துல நீ ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதை மார்ச் ஏப்ரலே ப்ரீவியஸ் இயரை கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். இப்போ உட்காந்து நான் ப்ரீவியஸ் இயர் பார்க்க போகிறதெல்லாம் அது பண்ணக்கூடாது, அதை முடிச்சு வைங்க. ஓகேவா? ஏன்னா வேலைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வருஷமும் வந்து அவ்வளோ போட்டியாளர்கள் இருக்காங்க, பயங்கரமான ஒரு காம்படிஷன் உங்களுக்கு நல்லாவே தெரியும், தெரியாமல் கிடையாது. ஓகேவா? நம்ம அடுத்து தமிழில் சொல்லியாச்சு. ஓகேவா? நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு மேக்ஸ் பார்த்தோம். ஓகேவா? மேக்ஸ் பாருங்க, மேக்ஸ் நல்லா தெரியும். ஓகேவா? எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க கிட்டத்தட்ட. அதே மாதிரி அந்த குரூப் ஃபோர் மாடல் பார்த்தீங்கன்னா போன வருஷம் கொஸ்டின் மாடல் வந்து இந்த வருஷம் வரப்போகிறதே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அவன் செட்டிங்கை அப்படியே மாற்றுறான், ஒவ்வொரு செட்டப்பையும் மாற்றிட்டு தான் இருக்கான். ஓகேவா? அது போன வருஷம் முந்தின வருஷம் செட்டப் இப்போ வரப்போகிறதே கிடையாது. ஓகேவா? இது ஒரு நியூ செட்டப்பாக தான் இருக்கும். ஒன்று ஃபுல் அண்ட் ஃபுல் ஈஸியாக கேட்டுருவாங்க. ஒன் எயிட்டி ஃபைவ் ஒன் எயிட்டிலாம் ஈஸியாக அடிக்கிற மாதிரி வந்துடும். ஒன் எயிட்டி ஈஸியாக அடிக்கிற மாதிரி நிறைய பேருக்கு வேலை கிடைக்காது. ஏன்னா எல்லாரும் ஒரே இதில் அடிச்சு வச்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ ரிசல்ட் வந்தாலுமே அவ்வளோ ஃபியராக இருக்கும். நான் ஒன் எயிட்டி அடிச்சிருந்தாலும் ஒன் செவன்ட்டி ஃபைவ் அடிச்சாலுமே பெரிய ஒரு வேல்யூ இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ கொஷின் பேப்பர் தரன்றது மாறிட்டே தான் இருக்கும், அவன் செட்டப்பும் மாறிட்டே தான் இருக்கும். அதனால நீங்கள் உங்கள் மைண்டை ஃபஸ்ட்டு கிளியராக வச்சுக்கணும். ஓகேவா? மைண்டை கிளியராக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பயப்படவே தேவையில்ல. நீங்கள் பயந்தாலே எல்லாம் கொலாப்ஸ் ஆகும். ஓகேவா? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லாமே பயப்படுவாங்க, எல்லா மாணவர்களுமே பயந்துட்டு தாங்க இருப்பாங்க. ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் மட்டும் கிடையாது, எல்லாரும் ஃபியரில் தான் இருப்பாங்க. ஓகேவா? அதனால நீங்கள் ஒன்றும் குழப்பிக்க தேவையில்ல, ரொம்ப ஸ்டெடியாக இருங்க. நல்லா படிச்சிருக்கேன், நான் கண்டிப்பாக வேலைக்கு போவேன், இந்த ஒரு பாசிட்டிவ் தாட்டில் இருந்தாலே போதும். ஓகேவா? அங்கே போய்ட்டு எழுதிட்டு வெளில வர வரைக்குமே நீங்கள் அந்த தாட்டில் தான் இருக்கணும். ஏன்னா நீங்கள் நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க. ஓகேவா? மேக்ஸை பொறுத்தவரைக்கும் கண் உங்களுக்கு கை கொடுத்து கண்டிப்பாக அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தாங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இருக்கு பாருங்க, கட்டாயம் நீங்கள் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணிடணும். ஏன்னா மேக்ஸில் நான் அதிகமாக அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படியே தூக்கி கட் காப்பி பண்ணி உங்களுக்கு பேஸ் பண்ணி கேட்பாங்க. ஓகேவா? மேக்ஸ் அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட எல்லா சாப்டரும் நல்லா பாருங்க மேக்ஸில். ஓகேவா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருக்குல்ல, L C M H C F time and work, அந்த ஆட்கள் நாட்கள் சொல்கிற டைம் அண்ட் ஒர்க். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட சாப்டர் கட்டாயம் இருக்கும். தனி வட்டி கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட். ஓகேவா? இது எல்சிஎம் ஹெச்சிஎஃப், அந்த ஆட்கள் நாட்கள். ஓகேங்களா? கடைசியாக இருக்கிற அந்த நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி இருக்கும். ஓகேங்களா? இது இருக்க போக மீதி பார்த்தீங்கன்னா ஓகேங்களா ஏபிஜிபி. ஓகேவா? கூட்டுத்தொடர் வரிசை இருக்கும், பெருக்கு தொடர் வரிசை இருக்கும், அளவியல் கட்டாயம் கொஸ்டின் இருக்கும், அளவியல் ஃபார்முலாவே கேட்டுறாங்க. ஓகேவா? முக்கியமாக இப்பெல்லாம் சைக்காலஜியும் கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? அந்த சைக்காலஜி கொஸ்டினும் இடம் பெறுது குரூப் ஃபோரில். ஆனால் எல்லாம் ரெடியாக இருப்பீங்க. ஓகேவா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸை அசால்ட்டாக நான் நல்லா படிக்கிற பசங்க மேக்ஸை வந்து அசால்ட்டாக விட்டுட்டு போக தேவையில்ல. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இருக்கிற முப்பது நாள் நைட்டில் ஒரு ஒன் ஹவர் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவராவது நீங்கள் என்ன பண்ணணும், மேக்ஸுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தாகணும். ஓகேவா? நீங்கள் ஆஃப் டே தமிழ் படித்தாலும் நைட்டில் ஒரு ஒன் ஹவர் மட்டும் மேக்ஸ், ஒரு one hour two hour maths பாருங்க. மதியத்துக்கு மேலே இல்லை ஈவினிங் ஃபுல்லாக ஜிகே பாருங்க. ஓகேவா? நம்ம ஜிகே பற்றி சொல்லலாம். ஓகேவா? ஜிகே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஜிகே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இயரில் ஜிகே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தமிழ் மேக்ஸ் நம்பியே போய் நிறைய பேர் ஓரளவு தமிழ் மேக்ஸ்க்கு கரண்ட் அஃபேர்ஸ் வச்சு ஓரளவு கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ நீங்கள் எல்லாத்தையும் அடிச்சுதான் ஆகணும். ஓகேவா? அதனால் நீங்கள் ஒன்றும் பதட்டப்பட தேவையில்ல. ஓகேவா? ஜிகே பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டாயம் உங்களுக்கே தெரியும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. ஓகேவா? ஏன்னா ஜிகேவை நம்ம தமிழ் மாதிரி ஃபுல்லாக படிச்சிட முடியாது. ஓகேவா? உங்களை மாதிரி தான் மற்ற மாணவர்களும் பயந்துட்டு தான் இருப்பாங்க. ஓகே, ஜிகே வந்து எல்லாருக்கும் வீக்காக தாங்க இருக்கும். சயின்ஸுமே அப்படி தான். ஓகேவா? சயின்ஸ் தான் நீங்கள் எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு பது இருபது பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் மாணவர்கள் மட்டும் தான், ஒரு இருபது பர்சன்ட் தான் படிச்சுட்டே வருவாங்க சயின்ஸை. கிட்டத்தட்ட ஒரு எண்பதுலேருந்து எழுபது சதவீத மாணவர்கள் சயின்ஸ் அந்த அளவுக்கு படிச்சிருப்பான். திருப்பி ரிவிஷன் பண்ணவே அவனுக்கு டைம் இருக்காது, பயமாகவும் இருக்கும் சயின்ஸ் தொடறதுக்கு. அதுலேயும் கொஞ்சம் நல்லா அந்த ஸ்கூலில் நல்லா படித்த பசங்க தான் சயின்ஸ் அழகாக எடுத்துகிட்டு வருவாங்களே. ஓகேவா? அதனால உங்களை மாதிரி தான் எல்லாருமே சயின்ஸை வந்து ஓரளவு படிச்சுட்டு வந்து மீடியமாக தான் இருப்பாங்க. அதனால நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு ரொம்ப பயந்துக்க தேவையில்ல, நான் இவ்வளோ தான் படிச்சிருக்கேன்லாம். ஓகேவா? ஜிகே வந்து எல்லாரும் ஈக்குவலாக தான் இருப்பீங்க. அதனால இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக ஜிகேல அந்த ஸ்கூல் புக் இருக்கு பாருங்க, புக் பேக். ஓகேவா? ஸ்கூல் புக்கில் புக் பேக் இருக்குல்ல, கண்டிப்பாக புக் பேக் கொஷின் கட்டாயம் படிச்சாகணுங்க. அது சிக்ஸ் டு டென்த்து படிச்சுட்டு லெவன்த்து டுவெல்த்து அரசியல் அமைப்பு அண்டு பாலிட்டி இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இருக்கிற ஸ்கூல் புக்கு அந்த book back one word answer கட்டாயம் நீங்கள் தரவா வச்சிடணும். ஏன்னா குரூப் ஃபோர் தரத்துக்கு புக் பேக்கே கட்டாயம் கேட்குறான். அதே மாதிரி பாக்ஸ் தரவா இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூட மிஸ் பண்ணவே கூடாதுங்க. அதுக்கப்புறம் உள்ள டெப்த்தாக போய் எப்படி வேணா கேட்கட்டும். டெப்த்தாக கேட்கறது பிரச்சனை இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். டெப்த்தாக வந்து ஸ்டேட்மெண்ட்டுக்கு அதில் இருந்து அது இதுன்னு கேட்கறது எல்லாமே எல்லாரும் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி ஸ்கூல் புக்கில் இருக்கும் அதெல்லாம் ரிவிஷன் அந்த புக் பேக்கு அந்த பாக்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஜிகேக்கு கண்டிப்பாக கை கொடுக்குங்க. ஓகேவா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் என்னென்னலாம் கேட்டிருக்கான் அதெல்லாம் ஒழுங்காக கொஸ்டின் பேப்பர் எடுத்து சும்மா பெரட்டுங்க. ஓகேவா? அதே மாதிரி எவ்வளோ அகாடமி நீங்கள் போயிருப்பீங்க, நிறைய அகாடமி கொஸ்டின் இந்த டெலகிராமில் வரும். அந்த டெலிகிராம் அதில் டவுன்லோட் பண்ணி அதை கீ குறிச்சிக்கோங்க. கீ குறிச்சிட்டு இப்போ ஜிகேன்னு எடுத்து வச்சுக்கோங்க, டெல்லி சுல்தான்கள் ஒரு அகாடமியில் டெஸ்ட் வச்சிருப்பான். டெல்லி சுல்தான்கள் மட்டுமே ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கொஸ்டின் டெஸ்ட் வச்சிருப்பான். உங்களால் டெல்லி சுல்தான் வந்து நிறைய பசங்களை ரிவிஷன் பண்ணுறதுக்கும் டைம் இருக்காது, நிறைய பசங்க ஒழுங்காக படிச்சிருக்கவும் மாட்டாங்க. ஓகேவா? இப்போ படிக்காத பசங்க ரொம்ப கஷ்டம். ஆனால் படிச்சுட்டு ரிவிஷன் பண்ண முடியல கூட அந்த அகாடமி ஏதோ ஒரு அகாடமி கொஸ்டின் நூறு கொஸ்டின் எடுத்திருப்பாங்க ஒவ்வொரு டாப்பிக்குமே. அந்த நூறு கொஸ்டினும் கண்டிப்பாக கீ குறிச்சிக்கோங்க. கீ குறிச்சிட்டு அந்த ஒவ்வொரு கொஸ்டின் வேற ரிவிஷன் பண்ணுங்க ஜிகேவை. ஏன்னா அவங்க ஒரு அகாடமி எடுக்குதுன்னா முக்கியமானதை ஒரு கொஸ்டின் தான் எடுத்து வச்சிருப்பாங்களே, ரொம்ப தேவையில்லாத எடுக்க மாட்டாங்க. அந்த குரூப் ஃபோர் தரத்துக்கு நமக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். குரூப் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா அதுவே கரெக்டாக தான் கே கேட்பாங்க. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக புக் பேக்கு அப்புறம் எல்லா அகாடமி கொஸ்டின் கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டு கீ குறிச்சிட்டு ஜிகேவை ரிவிஷன் பண்ணுங்க. அப்படியே ஆன்சரை மட்டும் ரிவிஷன் பண்ணுங்க. ஓகேவா? இந்த இருக்கிற முப்பது நாளில் போயிட்டு புக்கில் லைன் பை லைனாக டெப்த்தாக படிச்சுட்டு இருக்காதீங்க. ஓகேவா? அது டைம் வேஸ்ட்டு. ஏன்னா குரூப் ஃபோர் தரத்துக்கு அவன் போய் டெப்த்தாகவும் கேட்கறது, ஏன்னா ஒரு சில டாபிக் தான் டெப்த்தாக போவான். உதாரணத்துக்கு ஏகப்பட்ட லெசன்கள் இருந்தாலும் அவன் சிந்து சமவெளி நாகரிகத்தில் போய் டெப்த்தாக கேட்கலாம். அந்த ஒரு டாபிக் டெப்த் டெப்த்தாக கேட்டாங்கன்னா மற்ற டாபிக் தான் அப்படியே மேலோட்டமாக தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒவ்வொரு டாபிக்குமே டெப்த்தாக கை வைக்க வாய்ப்பே கிடையாது. நிறைய ஜிகே கொஸ்டின் பொறுத்தகையாவே செட் ஆகிடும். ஓகேவா? சயின்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு எப்படின்றது ஒரு எக்ஸப்ஷன் பண்ண முடியாது. ஓகேவா? புரியுதா உங்களுக்கு? அப்போ ஜிகேன்றது நிறைய அகாடமி கொஸ்டின் இருக்கும், அதை கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டு ஓகேவா, அதில் என்ன பண்ணுங்க, ஆன்சர் கீ கொடுத்துருப்பாங்க, அதை குறிச்சிட்டு கட்டாயம் அதை எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
இருக்கிற டைமில் ஒவ்வொரு உதாரணத்துக்கு எந்த ஒரு ஜிகே லெசன் எடுத்தாலுமே, உதாரணத்துக்கு டென்த்தில் இப்போ மத்திய அரசுன்னு ஒரு பாடம் இருக்குது, மாநில அரசுன்னு ஒரு பாடம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாடத்தில் இருக்கிற அந்த அரசியலமைப்பில் எல்லாம் இம்பார்ட்டண்டாக தான் இருக்கும். ஓகேவா? அது மாதிரி அந்த பாடத்தில் எல்லாத்தையும் முக்கியமானதை படிச்சிருங்க. ஓகேவா? ரொம்ப டெப்த்தாக இப்போ லெவன்த் டுவெல்த்து போய் டெப்த்தெல்லாம் படிச்சுட்டு இருக்காம அதில் வர முக்கியமானதெல்லாம் குறித்து வச்சிருப்பீங்க, அதை கட்டாயம் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுதான் எக்ஸாமில் கொஷினாக இடம் பெறும். ஓகேவா? அதில் எந்த ஒரு குழப்பமும் உங்களுக்கு தேவையில்ல, தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ அதே மாதிரி லெவன்த்து டுவெல்த்து தமிழ். ஓகேவா? லெவன்த்து டுவெல்த்து தமிழ் படிக்கணுமா நிறைய பேர் கேள்வி இருக்கும். ஓகேவா? At least eleventh twelfth book back கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? இன்னும் சொல்ல போனால் படிக்கிற பசங்க லெவன்த் டுவெல்த் தமிழும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஓகே ஓகேவா? ஆனால் பட் கொஷின் அப்படிலாம் வருமானதே ஒரு கேள்விக்குறி தான். கொஷினை வந்து கெஸ் பண்ணவே முடியாதுங்க. இந்த வருஷம் குரூப் ஃபோரை வந்து கெஸ் பண்ணவே வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஏன்னா போன வருஷம் குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓல்டு புக் கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஓல்டு புக் கொஷின் கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து ஒரு இருபது கொஷின் வந்திருக்கு. தமிழ்லே ஓல்டு புக் கொஷின் தமிழ்லேயே இவ்வளோ கொஷின் வந்திருக்கு. பட் இந்த குரூப் ஃபோரில் தமிழ் இவ்வளோ வருமான் இவ்வளோ வருமானது கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஓகேவா? பட் ஆனால் நிறைய பசங்க ஓல்டு புக் படிச்சுட்டு தான் வச்சிருக்காங்க. எல்லாருமே ஓல்டு புக் படிச்சிருக்கீங்க. ஓல்டு புக்கில் at least tenth ninth eighth இந்த மூணு ஸ்டாண்ட் நல்லா தரவா வச்சுக்கோங்க. ஓகேவா? கட்டாயம் இடம் பெறலாம். பட் போன இயரில் அந்த பதினெட்டு கொஸ்டின் மேலே வந்திருக்கு. ஓகேவா? இந்த வருஷம் குரூப் ஃபோர் எப்படின்னு தெரியாது. பட் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ ரிவிஷன் பண்ணுறதுக்கான டைம் தான் அந்த ஒரு மாதம். அழகாக நைட்டில் மட்டும் மேக்ஸ் பாருங்க. ஓகேவா? காலையிலேருந்து தமிழோ லெஜிக்கோ செட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இந்த முப்பத்தஞ்சு நாள் சூப்பராக பண்ண வா சூப்பராக பண்ணலாம். ஓகேவா? டெஸ்ட் எழுதுற போகிற டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லா ப்ராக்டிஸும் நீங்கள் முன்னாடியே பண்ணியிருக்கணும், இவ்வளோ நாட்கள் பண்ணியிருக்கணும். இப்போ போயிட்டு ஒரு டெஸ்ட் எழுத போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டே ஒன் டே முடிஞ்சிடும். நீ இவ்வளோ நாள் என்ன நீ ரெடி பண்ணி வச்சிருக்கியோ அதை நீ ரெடி பண்ணிட்டு எடுத்துட்டு போக போற. ஓகேவா? அதை நீ எப்படி எடுத்துட்டு போக போற? அப்போ ரெடி பண்ணதை வச்சு என்ன நீ ரெடி பண்ணிருக்கியோ அதை நீ எடுத்துட்டு போனா ரொம்ப கஷ்டம். ஓகேவா? அதை கண்டிப்பா எடுத்துட்டு போனா மட்டும் தான் நம்ம சக்சஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க. உன் ஃப்ரெண்ட் அதை பண்றான், அவன் இதெல்லாம் பண்றான்னு சொல்லிட்டு பக்கத்துல பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு காம்படிட்டருக்கும் கரெக்டான ஆப்டான விஷயம் அவனுக்கு தான் தெரியுமே. அவன் இதை படிக்கிறான், நீ அதை படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஓகேவா? ஏன்னா நீ வந்து கிட்டத்தட்ட அடிபட்டு அடிபட்டு வந்திருப்பீங்க. அதனால நல்லா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் என்ன படிச்சிருக்க, மேக்ஸ் என்ன பார்த்துருக்க, ஜிகே என்ன பார்த்துருக்க, இந்த முப்பது நாள் என்ன பிளான் வச்சிருக்கேன்னு அதை தான் நீ எக்ஸிக்யூட் பண்ணணுமே. என் ஃப்ரெண்ட் அந்த டெஸ்ட் எழுதுறான், நான் அப்படிலாம் போகவே போகாத. ஓகேவா? ஜாப்ன்றது ஒரே ஒரு கொஸ்டின்ல நீ எட்ட நீ வெளில நின்றுவா, உன் ஃப்ரெண்டு வேலைக்கு போயிடுவான். ஓகேவா? அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஓகேவா? வேலைக்கு எவன் வேலைக்கு போறானோ அதை தான் வந்து இப்போ எல்லாமே எப்படி சொல்றது, அதை மட்டும் தான் எதிர்பார்ப்பாங்களே. நீ எவ்வளோதான் டேலண்டாக இருந்தாலும் வேலைக்கு போகலையா அவ்வளோதான், உன்னை எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஓகேவா? அதனால வந்து இந்த முப்பத்தஞ்சு நாள் நீ பயங்கரமான பயங்கரமாக எப்படி சொல்றது, ரொம்பலாம் பதட்டமாக தேவையில்ல. நீ என்னெல்லாம் நீ வச்சிருக்கியோ அதை அப்படியே அழகாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரிவிஷன் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோ. அந்த ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டைமில் போட்டு புதுசாக எதுவும் படிக்காதீங்க, புதுசாக ஜாயின் பண்ணாதீங்க, புதுசாக எதுவுமே பண்ணாதீங்க. ஓகேவா? ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிவிஷன் தான் பண்ணணுமே. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த ரிவிஷன் மட்டும் பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து நீங்கள் நேரம் முன்னாடி பா பார்த்து வச்சிருக்கணும். ஓகேவா? அதனால பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி பயந்துட்டுலாம் இருக்காதீங்க. ஓகேவா? அப்படியே இந்த வேலை இந்த வேலைக்கு இந்த வேலைக்கு போயே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படி இப்படின்னு உங்கள் மேலே நீங்கள் நிறையா அந்த வெயிட்டேஜ் நீங்கள் மேலே போட போட உங்களுக்கு என்ன ஆகும், இன்னும் ப்ரெஷர் அதிகமாக தான் ஆகும். ஓகே, உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக தான் ஆகும். அதனால நீங்கள் அந்த ப்ரெஷர் அதிகமாக ஏற்றிக்க தேவையில்லை. ஓகேவா? தேவையே வேணாம்.
ஒன்று இன்னொரு விஷயம், உங்களை மாதிரி எல்லாருமே பயந்துட்டு தாங்க இருப்பாங்க. இப்போ நல்லா படித்து முடிச்சிருக்காங்கல்ல, அந்த அத்தனை பேருக்கும் பயங்கரமான ப்ரெஷர் இருக்கும், பயங்கரமான பயம் இருக்கும். எல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு பசங்களுக்கு ரொம்ப ஃபியராக இருக்கும். ஓகேவா? எதுவுமே தெரியல, எல்லாம் மறந்த மாதிரி தான் இருக்கும். உண்மையாக நீங்கள் எக்ஸாம் போனீங்கன்னா அந்த ஒவ்வொரு கொஷினுக்கான ஆன்சர் உங்களுக்கு கரெக்டாக க்ளீனாக ஆன்சர் தெரியும், அழகாக அடிச்சிருவீங்க. அதனால் இருக்கிற எந்த ஒரு முப்பது நாள் ஒரு குழப்பிக்க வேணாம். நீங்கள் ஒன்றும் குழம்பிக்கிறதெல்லாம் மைண்டில் ரொம்ப இது பண்ணிக்க தேவையில்ல, ஃப்ரீயாக இருங்க. ஓகேவா? ரெஸ்ட், உடம்புக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு படிங்க. ஓகேவா? வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நீங்கள் ரெஸ்ட் கொடுத்துட்டு நல்லா படிங்க. ஓகேவா? ரொம்ப எல்லாருக்கும் ஆல் the very best, நல்லா பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ பார்ப்போம். தமிழில் அதே சொல்கிறப்ப கண்டிப்பாக தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி மூணு நம்ம போட்டே ஆகணும். ஓகேவா? மேக்ஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு டுவெண்ட்டி டூலேருந்து ஓகே டுவெண்ட்டி த்ரீ கொஸ்டின். ஓகேவா? Twenty two twenty three twenty five அடிக்கிறதுக்கும் பசங்க இருக்காங்க தான். ஓகேவா? நம்ம அப்படியே டுவெண்ட்டி ஃபைவ் சொல்ல முடியாது. At least twenty two twenty three கண்டிப்பாக அடிச்சிருங்க. ஓகேவா? அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. ஓகேவா? கரண்ட் அஃபேர்ஸை வந்து நம்ம இப்படி தான் இவ்வளோ கேட்பாங்க, அது டிஎன்பிஎஸ்சியோடைய அது அவங்களுடைய மைண்ட் செட் அதெல்லாம். ஓகேவா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் கிட்டத்தட்ட பதினேழு கொஸ்டின் வந்துச்சு. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பதினேழு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் கொஸ்டினில் ப பதினேழு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டாங்க. நாங்கள் பாஸ் பண்ண எக்ஸாம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான். ஓகேவா? அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் அவன் பேட்டர்ன் மாத்துறான். இப்படி குறைக்க பத்து கொஸ்டின்ல நிற்கிறான், அடுத்து ஏழு கொஸ்டின் வரான், திடீர்னு இருபது கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டுமே போகிறான். ஓகேங்களா? அதனால வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இப்படின்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் நீங்கள் படிச்சிருக்க எல்லாத்தையும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? போன நவம்பர்லேருந்தே படிச்சிருப்பீங்க. ஓகேவா? Last two thousand twenty three November மந்த்லேருந்து ஓகேவா, கிட்டத்தட்ட இப்போ இருக்கிற ஏப்ரல், ஓகேவா, ஏப்ரல்லேருந்து ஒரு மே டென் மே டென் வரைக்குமே கட்டாயம் படிச்சுக்கோங்க. ஓகேவா? மே ஃபர்ஸ்ட் வீக் வரைக்குமே படிச்சுக்கோங்க. அதுலேயும் ரொம்ப முக்கியமான ஈவெண்ட் எல்லாமே இப்போ எவ்வளோ யூடியூப்ஸில் கரண்ட் அஃபேர்ஸ் போடுறாங்க. ஓகேவா? அதை ஃபாலோ பண்ணவே அவ்வளோ இருக்குது. அதாவது நம்ம நியூஸ் பேப்பர் படிக்க ஒரு சில மாணவர்கள் நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்க, அது நல்ல விஷயம். நியூஸ் பேப்பர் படித்தா அப்படியே நின்றோம். பட் நியூஸ் பேப்பர் படிக்க ஒரு ஒன்றரை மணி நேரமாக தான் ஆகும். ஒரு நியூஸ் பேப்பரில் ஒரு ரெண்டு ரெண்டு நியூஸ் பேப்பர் படிக்கிறதுலாம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கூட ஆகும். எல்லாத்தையும் படித்து நோட்ஸ் எடுக்கலாம். ஓகேவா? அப்படி மாணவர்கள் பண்ணாமல் கிட்டத்தட்ட டேரெக்டாக யூடியூபே ஃபாலோ பண்ணுறாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் பட் கரண்ட் அஃபேர்ஸுக்கு நீங்கள் டைம் கொடுத்து தாங்க ஆகணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஒரு சப்ஜெக்ட் தான், டைம் கொடுத்து தான் ஆகணும். ஆனால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும் இதில். ஓகேவா? விட்டுற போகிறீங்க. கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா ப்ளே பண்ணுச்சுன்னா அது அவ்வளோதான், அது மிகப்பெரிய ரீசன் ஆகும். கிட்டத்தட்ட இந்த எக்ஸாமில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கொஸ்டின் பதிமூணு கொஸ்டின் வரலாம். ஓகேவா? நார்மலாக பன்னெண்டுலேருந்து பதிமூணு கொஸ்டின் இடம் பெறலாம், அதிகமாகவும் போகலாம். பட் பத்து கன்ஃபார்ம் பத்து கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கும். ஓகேவா? ஞாபகம், ஏன்னா நான் ஜிகேன்றது ஸ்டாட்டிக்காக இருக்கிறதால அதிகமாக அதை கை வைக்காம நிறைய ஈவெண்ட் நடந்திருக்கு. ஓகேவா? எலெக்ஷன் நடுவில் எலெக்ஷன் நடந்திருக்கு. அப்புறம் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பற்றி அதை பற்றி கமிட்டி போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கமிட்டி ஏகப்பட்ட அது இருக்குது. ஓகேவா? நிறையா இருக்கிறதால பட் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா ப்ளே பண்ணுச்சுன்னா ஓகேவா, நிறையா ரேங்க் சேஞ்சஸ் ஆகும், நிறைய மாணவர்கள் மேலே போகலாம், கீழே வரலாம், ஏகப்பட்டது நடக்கும். இருக்கிற முப்பது நாட்களில் நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஓகேவா?
அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா ப்ளே பண்ணணும், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த ஜிகே பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ராடாக ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஓகேங்களா, ஃபஸ்ட்டு பாலிட்டி. ஓகேவா? பாலிட்டி இம்பார்ட்டன்ட் கொடுங்க. சிக்ஸ் டு டென்த்து படிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் லெவன்த்தில் ஒரு டூ ரெண்டு லெசன் இருக்கும். டுவெல்த்தில் முக்கியமான லெசன்லாம் இருக்குது. ஓகேவா? கிட்டத்தட்ட ரெண்டு மூணு லெசன் தான் இருக்குது டுவெல்த்துலேயுமே. நல்லா பார்த்துக்கோங்க. எக்கனாமிக்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேவா? எக்கனாமிக்ஸ் ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் அந்தளவுக்கு மேஜராக இருக்காது. அதே மாதிரி லெவன்த் எக்கனாமிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதான் விஷயமே இருக்குது. அஞ்சாவது லெசன் ஓகேவா, ஏழாவது பாடம், அஞ்சாவது பாடம் ஏழாவது பாடம் இந்தியாவினுடைய பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் ரெண்டு லெசன் இருக்கும். அட்லீஸ்ட் அந்த ரெண்டு லெசன் ஒழுங்காக படிச்சுட்டு வாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப மேஜரான பிளே இதில் தான் இருக்குது. ஓகேவா? பாலிட்டி முடிச்சிட்டோம், எக்கனாமிக்ஸ் முடிச்சிட்டோம். ஓகேவா? அதே மாதிரி ஹிஸ்ட்ரி எல்லாமே தெரியும். சிந்து சமவெளியில் ஆரம்பித்து ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி டாப்பிக்காக இருக்கும். ஓகேவா? நல்லா பண்ணுங்க, ஹிஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? சிந்து சமவெளியிலேருந்து டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், குப்தர்கள், விஜயநகர பாமினி பேரரசு சொல்லிட்டு ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி டாப்பிக்காக இருக்கும். அதில் வந்து எல்லாம் டெப்த்தெல்லாம் படிச்சுட்டு இருக்க தேவையில்லைங்க. ஓகேவா? டெப்த்தாக படிச்சு வச்சிருப்பீங்க. ரிவிஷன் பண்ணுறது முக்கியமான ஈவெண்ட் எல்லாத்தையுமே படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகேவா? அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ polity, economics, polity, economics, history. ஓகேவா? அதுக்கப்புறம் ஐஎன்சி டென்த்துலேயே இருக்குது. டென்த்தில் ஒரு அஞ்சு பாடம் இருக்கும், டுவெல்த்துலேயும் இருக்குது. பட் டுவெல்த்தில் அவன் கை வைப்பாங்களா, கை கொஸ்டின் இருக்குமான்றதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஓகேவா? எல்லாத்தையும் ஈஸியாக டென்த்துக்குள்ளே கேட்கலாம். பட் ரெடியாக வருது. ஏன்னா ஏன்னா நம்ம ஒரு குரூப் ஃபோர் சான்ஸ் மிஸ் பண்ணால் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால அதனால் நிறைய மாணவர்கள் படிச்சிருக்காங்க. படிச்சு ரிவிஷன் பண்ணிக்கோங்க. படிக்காத மாணவர்கள் டென்த்து வரைக்கும் தரவை படிச்சுக்கோங்க. ஓகேவா? பாலிட்டி, எக்கனாமிக்ஸ்லேருந்து ஹிஸ்ட்ரி. ஓகேவா? அடுத்து ஐஎன்சி முடிக்கிறோம். ஜாகிரஃபியில் டென்த்து ஜாகிரஃபியாக தரவை படிச்சுக்கோங்க. டென்த்தில் முதல் லெசனை ஒழுங்காக படிச்சுட்டு வந்தால் கூட ஓகே தான், உங்களுக்கு கொஸ்டின் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஓகேவா? பட் டென்த்து ஜாகிரஃபி நீ தரவாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா ஜாகிரஃபி உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டென்த்து புக்கில் இருக்கிற சயின்ஸ் ஓகேவா, அதை அதை ஒழுங்காக படித்தாலும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேவா? ஜிகேவை கொஞ்சம் பிளான் பண்ணால் கூட நம்ம கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதனால நீங்கள் இருக்கிற முப்பது நாள் எல்லா மாணவர்களையுமே பயப்படுவாங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் செட் பண்ணிக்கோங்க. அதனால நீ பயந்துட்டு இருக்காத. ஓகேவா? அது உனக்கு மட்டும் ஒரு பயமே கிடையாது. ஓகேவா? எல்லாருமே பயந்துட்டு தான் இருப்பாங்க, எல்லாரும் ரொம்ப பதட்டமாக தான் இருப்பாங்க. அதை நீ ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நீ எப்படி ஹேண்டில் பண்ணுற, அதில் தான் உன்னோட போஸ்டிங்கே இருக்குது. ஓகேவா? அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் என்ன பண்ணுறாங்கிறது நீ பண்ணாமல் இருந்தாலே போதும், கண்டிப்பாக கிளியர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதை மட்டும் மைண்டில் செட் பண்ணிட்டு இந்த முப்பது முப்பத்தஞ்சு நாள் இருக்குது, அழகாக ட்ராவல் பண்ணால் போதும். புதுசாக எதையும் பண்ணாமல் ஒரு மூணு மாடல் எக்ஸாம் மட்டும் அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? அந்த மார்க்கையும் உங்களுக்கு போட்டு மனசை குழப்பிக்க தேவையில்ல. அது ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் மட்டும்தான். ஓகேவா? அது ஒன் ஃபிஃப்டி அடித்தாலும் ஒன் சிக்ஸ்டி ரொம்ப பெட்டர். ஓகேவா? நல்ல ஒரு ப்ராக்டிஸ் தான் அது. அதனால எந்த ஒரு குழப்பத்தையும் வச்சுக்காத, இந்த வேலை தான் வேற வழியே இல்லை அப்படிலாம் செட் பண்ணிக்கவே தான் ரொம்ப ப்ரெஷர் ஏற்றிக்க தேவையில்ல. ஓகேவா? எல்லாருக்கும் ஆல் the very best. நல்லா பண்ணுங்க. ஓகேவா? நான் எல்லாம் பண்ணுங்க. பட் இந்த ஒரு இருக்கிற முப்பது நாள்ல இந்த யார்ட்டையும் இந்த கவுன்சிலிங் கேட்கறதா இருக்கட்டும், அந்த யார்ட்டையும் அந்த இந்த சப்ஜெக்ட் என்ன பண்ணலாம் எந்த இதுவும் கேட்காதீங்க. டிஸ்கஷன் பண்ணாதீங்க தயவு செய்து. ஓகேவா? ஏன்னா நீ வச்சிருக்கிறத நீ ரிவிஷன் பண்ணவே ஒரு டைம் கரெக்டாக இருக்கும். இந்த முப்பது நாள் பத்தாது அதுக்கே, அதை எடுத்துட்டு போகிறதுக்கே உனக்கு எக்ஸாம் வந்துடும், ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் வந்துடும். அதனால வந்து கொஷின் கேட்க சொல்ல போகிறேன், கொஷின் கேட்கணும், டிஸ்கஷன் எதுவுமே தேவைன்னா அவன் ஏதாவது தவறாக சொல்லிட்டா அது அப்படியே த கொஞ்சம் பதிஞ்சிரும். அந்த கொஷின் இடம் பெறலாம். அது தவறாச்சுன்னா முடிஞ்சிச்சு. நீ கஷ்டப்பட்டு படிச்சு அடிக்கிற ஒன் செவன்ட்டி ஃபைவை விட அது மாதிரி தப்பு பண்ண ரெண்டு கொஷினில் தான் நிறைய பேருக்கு வேலை மிஸ் ஆகும். அதனால அது தேவையே இல்லை, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப புரிஞ்சுக்கோங்க.
ஏன்னா நாங்கள் எல்லாருமே இங்கே செட் எல்லாருமே வேறு ஜாபில் தான் இருக்கோம். ஓகேவா? கடைசி டைமில் டிஸ்கஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம். டிஸ்கஷன் பண்ணாதீங்க. ஓகேவா? ஹெல்ப் பண்ணுங்க, இதை படிச்சுக்கோ அதை படிச்சுக்கோ, உன் நோட்ஸை கொடு, அவன் நோட்ஸை வாங்கி படி. பட் கொஷின் கேட்குறேன் அவன் கேட்குறவன் அதை பண்ணாதீங்க. ஓகேவா? ஏன்னா இந்த டைமில் யாரும் கையில் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா படிச்சு முடிச்ச எண்டில் இருக்கிறதால ஜாகிரஃபியில் கொஸ்டின் கேட்பானுங்க, சயின்ஸில் கேட்பானுங்க, மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு கரெக்டாக தான் இருக்கும். பட் ஒரு சில எரர் வரும்பொழுது ரொம்ப உங்களை பாதிக்கும், அது தேவையில்லை. ஓகேவா? ரொம்ப ஃப்ரீயாக இருங்க. எல்லாருக்கும் ஆல் the very best. எல்லாருக்கும் கண்டிப்பாக ஜாப் கிடைக்கணும். ஓகேவா? நல்லா பண்ணுங்க. All the very best. Thank you.